கவரப்பிடிச்சு இழுத்துன, கவரப்பிடிச்சு இழுத்துன, கவரப்பிடிச்சு இழுத்துட.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் அய்யனார் சாமி துணையோடு கடச்சனேந்தல் ஆனந்த் அவரது அடைக்கலம் காலை.
அந்த காலையை எப்படியோ பிடித்தே தீர்வன் ஒரே நோக்கத்தோடு
திண்டுக்கல் மாவட்டம் எம் ஆர் மோகன்ராம் பெரியவர் சார்பாக, மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து சார்பாக, சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடிங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா, இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் அய்யனார் சாமி துணையோடு கடச்சனேந்தல் ஆனந்த் அவரது அடைக்கலம் காளை.
மிக துடிப்புடன் களம் இறங்கி கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் எம் ஆர் மோகன்ராம் பெரியவர் சார்பாக, மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து சார்பாக, சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த சிறப்பு பரிசை வழங்குவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயானந்த வீரமா,
கட்டுரை வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, வரும் களமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
இல்லை வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சத்தமிடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்கை மண்ணின் மைந்தன் புது மாப்பிள்ளை அலங்கை Photography சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி நாற்பத்தி ஐந்து வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா, இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடிங்க, வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் அய்யனார் சாமி துணையோடு கடச்சனேந்தல் ஆனந்த் அவரது அடைக்கலம் காளை. அக்காலை எப்படி அடக்கியே தீர்வோமான இக்கால வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் எம் ஆர் மோகன்ராம் பெரியவர் சார்பாக, மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து சார்பாக, சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா?
காளையர்களா,
கொடுத்துடு கொடுத்துடுங்க. சென்ற சுற்றில் விளையாண்ட ஜி ஆர் கார்த்திக் அன்பு தம்பிகள் குருவித்துறை நண்பர்களுக்கு வெற்றி பரிசு அளிப்பு விழா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
இல்ல கல்லூரி மாணவர்களா என்ற ஓரத்தேரேந்து பார்ப்போம்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுபெற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுபெற்றது. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு ஜம்ப் பண்ணிக்க வேணாம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்களா, இல்லை ஒரு காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா. எங்க எல்லாம் அமைதியா இருக்க ஜோரா சீட்டியலில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டிய
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் அருந்து
ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகள். கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடங்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா இருவிழி ஆட்டமா?
நாளைய வரலாறு. காளையர்களா? சீட்டி அடியுங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் மாவட்டம் எம் ஆர் மோகன்ராம் பெரியவர் சார்பாக மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து அன்பு தம்பிகள், சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நீதி மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து அன்பு தம்பிகள், சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி.